ஹெல்த்தியான வரகரிசி ராஜ்மா புலாவ் rich in protein recipe. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே வந்து வரகரிசி எடுத்திருக்கேன். வரகரிசியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வரகரிசி வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ராஜ்மாவும் அதே மாதிரி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். வரகரிசி ஊற வைக்கலைன்னா வரகரிசியை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிங்க. நான் இங்கே வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும். இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். குக்கரில் செய்யல, கடாயில் தான் செய்ய போகிறோம். 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், பெரிய வெங்காயம் 1 நீல வாக்கில் கட் பண்ணது, தக்காளி 1, இஞ்சி பூண்டு விழுது நான் வந்து இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கேன் 1/2 டீஸ்பூன். நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் இல்லை மல்லித்தூள், பச்சை மிளகாய் பாதி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு, புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக கலந்துருக்கேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ராஜ்மாவை சேர்த்துக்கலாம். இது உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. நான் மசாலாவோட அளவெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரைஸ் குவான்டிட்டி கம்மியாக எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கிங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் வரகரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோன்னே நம்ம வரகரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வைக்காமல் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வச்சுக்கிங்க. இப்போ தண்ணியோடு சேர்த்து அரிசி நல்லா வெந்து மேலே வரணும். அப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். அரிசி நல்லா இந்த மாதிரி மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நான் வெயிட்டுக்கு வந்து இந்த மாதிரி இடிக்கல் வச்சுக்கிறேன். கரெக்டாக ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையான வரகரிசி ராஜ்மா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அருமையான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.